இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்ப இந்த பதிவை பத்தி பார்க்கலாங்க. வாழ்க்கையில ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையா இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதா இருக்கும். இருட்டா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா அதெல்லாம் நம்மளை எந்த காலத்திலயும் நிறுத்தாது. வெளிச்சத்துல மட்டும்தான் பயணம் பண்ணுவோம்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். அதனால இப்ப நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்கறோங்க. இது உங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, எதை மாதிரி அமைப்புல இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கு, உங்க பதிவு சரியா இருக்கு, என் வாழ்க்கைக்கு கரெக்டா இருக்கு, நான் எதை மாதிரி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க. அதே போல என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்க்கறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான். அவங்களும் எனக்கு கமெண்ட்ல சொல்றாங்க, நான் வெளிநாட்டுல இருந்து பாக்குறேங்க, உங்க பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு, நான் செய்யறது எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவா இருக்கு. இது உங்க வாழ்வாதாரத்தை பல மடங்கு மாற்றக்கூடிய பதிவாக உங்களுக்கு நான் இந்த பதிவிடுறேங்க. மிதுன ராசி அன்பர்களே, நீங்க ஒரு ராசி என்றாலே அதற்கு ஒரு உயிர் இருக்கக்கூடிய அமைப்பா தாங்க இருக்கும். யாரிடம் பேசுறதுக்கு முன்னாடியே யோசிக்கிறது, புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, உலகத்தையே வேறு மாதிரியா பார்க்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க தான். அதுக்கு முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் மிதுன ராசி தாங்க. ஆனா கடந்த சில மாதங்களா உங்க மனசுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு. கஷ்டன்றதை விட அதுல ஒரு பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள், ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்பிக்கையா இருக்க மாதிரி இருக்கும். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை வருது, நான் ஏதாவது பண்ணிடுவேன் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அடுத்த கொஞ்ச நேரத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குழப்பம் வந்துடும். இதை செய்தால் சரியா வரலன்னா என்ன பண்றது, எங்க போறது, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்றது அப்படிங்கிற குழப்பங்கள் ஏற்படும் பொழுது உங்களுக்கு மன சங்கடமோ மனக்குழப்பமோ உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர விடாமல் தெளிவில்லாமையே இருந்துட்டீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் உங்களுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உங்களை இந்த நேரமாகப்பட்டது மீண்டும் ஒன்றாக எல்லா விதத்திலும் செயல்படுத்தக்கூடிய தருணத்தை கொடுக்குது. ஃபர்ஸ்ட் இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னா தனித்த அண்மை ஏற்படுங்க. உங்களுக்கு தனித்த தன்மை, நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். அதே போல அதுல தெளிவு கிடைக்கும், தீர்மானம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலமாக இந்த காலங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா தொழில் எல்லாம் இப்பொழுது சிறப்பாக இருக்கக்கூடிய தருணமா இருக்குங்க. நீங்க எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்க ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தரார். ஃபர்ஸ்ட் கேட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது நாள் வரைக்கும் எதாலெல்லாம் எந்த கிரகத்தாலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை கிரகங்களும் இப்பொழுது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணமாக இருக்குங்க. உயர் பதவி கிடைக்கும் அல்லது புதிய பொறுப்புகள், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அமைப்பு, புதிய பொறுப்பு கிடைக்கும். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கும். இந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு உயர்வாக நேரமாக இருக்குதுங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றமா இருக்குங்க. எல்லா விதத்திலும் சரியான அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்குவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா டெக்னாலஜி விஷயத்துல இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறவங்க, அப்படிப்பட்ட துறைகளில் இவங்கெல்லாம் பிரகாசிக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பானவர்களாக மாறுவீங்க. பொறுப்பு நிறைய வந்து சேரக்கூடிய தருணமா இருக்கு. தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. உங்களுடைய யோசனைகள் மற்றவர்கள் கேட்கக்கூடிய தருணமாக மாறும். நீங்க எதை சொன்னாலும் அந்த இடத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டம் அற்புதமா இருக்குது. அதே போல மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா சில காலமாகவே செலவு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் செலவுகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இப்ப வருமானத்திற்கேற்ற செலவு வரலாம், இல்லைன்னா சேமிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சின்ன சேமிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பணத்தை சேமிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால நீங்க அதை சரியாக அமைச்சிக்கக்கூடிய வழிவகை ஏற்படுத்திக்கணும். அதே போல முதலீடு செய்ய வேண்டிய இடத்தையும் தெளிவாக அறிஞ்சு செய்யணும். நீங்க பாட்டுன்னு முதலீடு செய்ய போறேன், என்கிட்ட வருமானம் இருக்கு, அதுல நான் என்ன பண்ண போறேன், சேமிச்சு வச்சு என்ன பண்றது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா மேலும் எனக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்தில் தெளிவு இருக்கணும்.
தெளிவா இருந்து எல்லா வேலையும் செய்யணும். வருங்காலம் உங்களுக்கு உங்களுக்கு அடிப்படை ஸ்ட்ராங்கா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு எப்போதுமே வேகமா வேலை செய்யுங்க. வேகமாக எல்லோருடனும் பழகணும், எல்லார்கிட்டையும் நல்ல அமைப்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா சில நேரம் அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால உறவில் சில குழப்பங்கள் வந்திருக்கலாம். இது நாள் வரைக்கும் நீங்க எதை வேகமா செஞ்சா கூட அவங்களுக்கு அது பிடிக்காம இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு எதிர்மறை எண்ணங்களால் உங்களுக்குள் உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பா தான் இருந்துச்சு. ஆனா அந்த நிலையெல்லாம் இப்ப மாறக்கூடிய தருணமா இருக்குதுங்க. உரையாடல் தெளிவா இருக்கும். நீங்க யார எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள பேசும் பொழுது உங்களுடைய உறவாடல்கள் தெளிவா இருக்கும், உரையாடல்களும் தெளிவா இருக்கும். அதே போல தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன தகராறு இருந்திருந்தாலும் அதையெல்லாம் இப்ப புரிந்துக்கக்கூடிய தன்மை ஏற்படுங்க. ரெண்டு பேர்கிட்டையும் ஓரளவுக்கு ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. ரெண்டு பேரும் எதை எப்படி செய்யணும், எப்படி இருக்கக்கூடாது, ஏன் பிரச்சனை வந்ததுங்கிறத புரிதல் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கும். சில நேரங்களில் இரண்டு பேருமே மௌனமாக இருந்து நல்ல விஷயங்களாக எல்லா இடத்தையும் மாத்துவீங்க. கொஞ்சம் அமைதியாவே இருப்பீங்க. சரி என்ன நடக்குது பார்ப்போங்கிற மாதிரி உங்களுக்கு அது வசதியான மாற்றக்கூடிய தருணங்களாக இருக்கும். இதை ஏத்துக்கணும். நீங்க ஒரு அமைதி வருதுன்னு அந்த இடத்த நீங்களும் அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் அமையக்கூடியதா இருக்கும். ஏன்னா குடும்பத்துல மட்டும் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா அதுதாங்க உங்க திறமையே. குடும்பத்திற்காக பாடுபடுறவங்க யாருன்னு பார்த்தா மிதுனம். அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்துல ஒரு பிரச்சனை, குடும்பத்துல யாரும் நம்மளை வந்து ஏத்துக்கல, நம்ம எது பேசினாலும் அந்த இடத்துல தப்பா போயிடுதுன்னும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் செய்த அத்தனை நன்மைகளும் காணாம போற மாதிரி உங்க மனசு கஷ்டப்படும். அதனால குடும்பத்திற்காக கொஞ்சம் இன்னும் அமைதியா இருந்து பாருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கக்கூடிய தருணமாக தான் இது இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு சரின்னு நீங்க செஞ்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பலகீனமாகவும் மாறும். சிலர் வந்து எதுவுமே செய்யலானா சரிப்போ அப்படின்னு விட்டுருப்பீங்க, அது உங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடியதா இருந்திருக்கும். அதனால பலம் எது பலவீனம் எதுன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல பொருளாதாரத்தை நீங்கள் சரியாக கையாள தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசு கொஞ்சம் வேகமா எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் அவங்க சிந்திக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் வேலை எப்படியாவது முடிச்சா போதும், பணம் கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, நான் வேகமா முடிச்சுக்கிட்டு வரேங்கிற யோசனையிலே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. பணம் இருந்தாதான் வேலை முழுசா செய்ய முடியலாம் கிடையாது. நம்மளுடைய புத்திசாலித்தனம் இருந்தாலும் அந்த இடத்தில் சரியாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், மன அழுத்தம் வராம பாத்துக்கணும். ஏன்னா பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டா மட்டும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமானா இருக்காது. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும்.
பணத்தையும் விட்டுட்டோம், நமக்கான வேலையும் ஆகலையேங்கிற கனவுகளும் உங்களுக்கு களையக்கூடிய தருணமாக இருக்கும் பொழுது கஷ்டமா இருக்கும். அதனால கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அதே போல இப்ப கிரகம் என்ன எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க மனசுக்கு தேவையில்லாத அமைதி இல்லாத தருணமாக இருக்குது. அதை கொஞ்சம் நீங்க யோசிக்கணும். அது எந்தெந்த விதத்தில் பிரச்சனை வருங்கிறத பார்த்துக்கணும். மெயினா பாத்தீங்கன்னா குடும்பத்துல, பொருளாதாரத்துல, செய்யக்கூடிய வேலையில அந்த மாதிரியான இடங்களில் சின்ன சின்னதா ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலே மனசு குழப்பம் அடைஞ்சிரும். அதனால அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் நீங்களும் கவனமாக இயல்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவமோ டென்ஷனோ ஆகாதீங்க. முடிந்த வரையிலும் குடும்பத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்காதீங்க. யார் எதை செஞ்சாலும் அதை நீ தப்பா பண்ணிட்ட, இதை தப்பா பண்ணிட்ட, அதை சரியா பண்ணல, இதை பண்ணலன்னு கோவப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு கோவம் மட்டும்தாங்க மிச்சமா நிற்கும். அதனால முடிந்த வரைக்கும் யாரும் தப்பு பண்றவங்க கிடையாது. இருந்தாலும் நடந்துருச்சா அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அப்படியே பேசாம விடுங்க, அதுவே சரியாயிடும். எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அமைதி ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் குறைஞ்சிரும், கண்ணுல ஏதாவது பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கும். அப்ப மனசு வந்து இன்னும் பலகீனம் அடையிறதுக்காக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க சரியாக அமைச்சுக்கணும். டென்ஷன் ஆகிறத குறைச்சிக்கணும். முதல்ல கோபத்தை குறைங்க. எல்லா விதத்திலும் உங்களுடைய மௌனமும் அமைதியும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப பிரில்லியண்டா இருப்பீங்க, புத்திசாலியா தான் இருப்பீங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் தரக்கூடிய நேரத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு எல்லாமே முரண்பாடா போகக்கூடியதா மாறிடும். அதனால யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. எந்த விதத்திலும் புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது அதை ஆராய்ந்து செயல்படுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு, இதை போய் நம்ம ஏதாவது பண்ணும் பொழுது இன்னும் பிரச்சனை ஆயிடுமா, இதை சரியாக்க முடியுமா, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை இதை வச்சு சரி பண்ண முடியுமாங்கிற தெளிவோடு எந்த செயலா இருந்தாலும் செய்யணும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுங்க. உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமா வராது. ஆனா கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் அதனுடைய விளைவுகளை நீங்க சரி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதனால யோசிங்க, நிதானமா இருங்க. வாழ்க்கையை உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரமாக தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் பொறுமை ரொம்ப முக்கியம். இப்ப நேரத்தை பார்க்கும்போது நீங்க சொல்ற எல்லாமே உங்களுக்கு உலகத்துக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீங்க யார்கிட்ட எது சொன்னாலும் உங்களுடைய வாக்கு அந்த இடத்தில் ஏற்படக்கூடியதா தான் இருக்கும். புதிய சிந்தனைகள்லாம் உருவாகக்கூடிய தருணமா தான் இருக்கு. நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடிய தருணம். உங்க கையால நீங்க நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடியதா தான் இருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் சாதாரணமா ஒண்ணு செய்வீங்க, அது உங்களுக்கு சாதாரணமாக தெரிந்தாலும் அதை பெறக்கூடியவர்களுக்கு பலம் பெருசா இருக்குங்க. அதனால மிதுனத்தை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையை நீங்க ஒரு அமைப்பா கொண்டுட்டு போங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி கையாளக்கூடிய திறமையை வளர்த்துக்கோங்க.
தொழிலை பொறுத்தவரையில் அதில் அதன் மீதே ஈடுபாடோடு இருங்க. புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது அதை நிதர்சனமாக எடுங்க. அதே போல் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற, முதலீடு செய்ய போகிறேங்கிறதுல தெளிவு இருக்கணும். சேமிக்கும் எண்ணம் உங்களுக்கு மறுபடியும் வரணும். எது வந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறீங்க. ஏன்னா கொஞ்ச நாளாகவே நீங்கள் எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் செலவு இருந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் மாறுது இப்போ. ஆனால் அப்போ உங்களுடைய எண்ணமும் அதற்கு தகுந்தாற் போல மாறணும். அப்போதான் அது சக்தியாக கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்றது ஓகே, கொஞ்சம் நான் சேவிங் பண்ணணும்னு நினைங்க. அது சேமிக்கிறீங்களோ இல்லையோ அந்த நினைப்பு மட்டும் உங்களை வாழ வைக்குங்க. அதுதாங்க திருப்பி உங்களுக்கு வரும். அதனால அந்த சேமிக்கக்கூடிய காலத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வரக்கூடிய தருணங்கள் இருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் மற்றவங்களே உங்க பேச்சை கேட்டாங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய காலங்கிறதுனால நீங்க உங்களை ஆலோசனை பண்ணி செயல்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. பேசும்பொழுது நிதானமா பேசுங்க. குடும்பத்துல இருக்கவங்ககிட்டயா இருந்தாலும், நட்பா உறவு எங்கேயா இருந்தாலும் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் உங்களை சரியாக அமைத்துக்கோங்க. கொஞ்சம் பேசும்பொழுது அமைதியா பேசுங்க. எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு கோபம் வராத அளவுக்கு பேசினாலே பிரச்சனை இல்லை. பெரும்பாலும் மிதுனம் கொஞ்சம் அமைதி தான், எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் இருக்காதுங்க. கொடுத்துருவீங்க, ஆனா திருப்பி வருமா வராதான்னு எந்தவித யோசனையும் இல்லாமல் பண விஷயத்துல நீங்க கவனம் இல்லாம தான் இருக்கீங்க இன்ன வரைக்கும். திருப்பி வருமானு கூட தெரியாம கொடுத்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க நீங்க தான். அதனால முடிந்த வரையிலும் அந்த மாதிரியான தப்புகளை மறுபடியும் செய்யாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள் மிதுன ராசிக்கு இப்ப ஏற்படுதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிரபஞ்சமானதும் நவகிரகங்களானதும் அனைத்தும் நன்மைகளாக ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுக்கு சக்தியாக மாறுது. இறைவன் அருளால் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமா தான் இருக்கு.